அன்பான மக்களே, நம்மளோட மகாநதி இன்னைக்கு படப்பிடிப்பு வந்து நடந்தது. ஷூட்டிங் ஸ்பாட்லேருந்து நிறைய அப்டேட் வந்து நமக்கு வந்து கொடுத்துருக்காங்க. ஒரே லைனாக வந்து உட்காந்து சூப்பராக ஒரு போஸ்ட்டு, ஒரு குட்டியாக ஒரு வீடியோ. எங்கேருந்து பார்த்தீங்க அப்படின்னா காவேரி வீட்டில் தான் வந்து ஷூட் போயிட்டுருக்கு. ஏன் அப்படின்னா காவேரி கொடைக்கானல்லேருந்து வந்தோடனே வந்து யமுனா இவங்கெல்லாம் வந்து விசாரிக்கிறதுக்கு வந்திருக்காங்க. என்ன நடந்துச்சு ஏது நடந்துச்சு அப்படிங்கிற மாதிரி விசாரிக்க வந்திருக்காங்க போல். அதுதான் எல்லாருமே இருக்காங்க. இந்த இடத்துல பாட்டி அம்மா தான் கொஞ்சம் மிஸ்ஸிங்கில், அவங்க உள்ளே இருக்காங்களோ என்னமோ தெரியல. இவங்க குரூப்பாக வந்து உட்காந்துருக்காங்க. ஆனால் அதுக்கப்புறம் வந்து விஜய் விஜய் இனிமேல் தான் காட்டுவாங்க. ஏன் அப்படின்னா இவங்களோட ஃபேமிலி பிரச்சனை போயிட்டுருக்கு இல்லையா, இது விஜய்க்கு தெரிய தெரியறதுக்கு வாய்ப்பு கம்மி தான். அதுக்கப்புறமா தான் தெரிய வரும். ஆனால் இந்த இடத்துல வந்து நிவினும் யமுனாவும் வந்திருக்கிறது என்னாச்சு ஏதாச்சு அப்படின்னு கேட்குறதுக்காக வந்திருக்காங்க. சூப்பராக இருக்குங்க. அப்டேட் பயங்கரமாக வந்து கொடுத்துருக்காங்க. அதை பார்க்கும்போது பயங்கர ஹாப்பியாகவும் இருக்குது நமக்கு. இந்த இடத்துல விஜய் இருந்திருந்தா ரொம்ப நல்லா இருந்திருக்கும் அப்படிங்கிறது என்னோட தனிப்பட்ட கருத்து. அது நீங்கள் ஆமாம் அப்படின்னா நீங்களும் கமெண்ட் பண்ணலாம், சரிங்களா? சூப்பருங்க, நல்லா இருக்குது பார்க்குறதுக்கு, எல்லாமே சூப்பராக இருக்குது. பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். அப்கமிங் பயங்கரமாக இருக்கும் அப்படின்னு தான் நான் எதிர்பார்க்குறேன். அதுக்கான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது, பார்ப்போம், சரிங்களா? கங்கா வந்து சூப்பராக வந்து குட்டியாக வந்து ஒரு செம்ம வீடியோ போட்டிருக்காங்க. அதை அதை நான் அடுத்து உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். அதை பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள், சரிங்களா? சூப்பருங்க, நல்லா இருக்குது, எல்லாமே சூப்பராக இருக்குது. காவேரி வந்து அடுத்து என்ன பண்ண போகிறாங்க, விஜயா இல்லை ஃபேமிலியா அப்படின்னு என்ன முடிவெடுக்க போகிறாங்க அப்படிங்கிறத பார்க்குறதுக்கு நான் வெயிட் பண்ணுறேன்.